Hi Friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு kitchen cleaning தான். அதுவும் பத்துலேருந்து கால் மணி நேரம் இருந்தால் போதும், கிச்சனை சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பளபளன்னு வச்சுக்கலாம் நம்ம. இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து கிளைமேட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதுவும் எங்கள் பால்கனி கதவை திறந்தோன்னே போதும், நல்லா அங்கே இருக்கிற பார்க்கில் இருக்கிற செடி கொடியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேர்னு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே மதிய சமையல் வந்து பண்ண வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு வந்து சோறாக்கிட்டு அதுக்கப்புறம் தட்டாம்பயிர் குழம்பு வச்சுட்டு ரசம் தான் வச்சுருந்தேன். இப்படி பார்த்திங்கன்னா எல்லா சமையல் வேலையும் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, சமைச்சது இருக்குல்ல அதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றிட்டு அடுப்புக்கு வந்து ரைட் சைடில் வந்து எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணது இருக்குல்ல, இந்த கருவேப்பிலை டப்பா, அதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, மசால் பொடி அப்படின்னு நம்ம அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அப்படியே சமைக்கிற இடத்துல அப்படி அப்படியே வச்சிருவோம்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு அந்தந்த இடத்துல வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி போட்டிருப்போம்ல வெங்காயத்தொலி, தக்காளி, இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி டஸ்ட்பினில் வந்து போட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழுவ வேண்டிய பாத்திரம் அது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா எடுத்து சிங்க்குள்ளே வந்து எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைச்சது வந்து ஒரு சைடில் வந்து இருக்குது, இன்னொரு சைடில் சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுவ வேண்டிய பாத்திரம் இருக்குது. அவ்வளோதான். இப்போ கழுவ வேண்டிய பாத்திரம் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றா வந்து கழுவி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம கழுவி வந்து பாத்திரம்லாம் வைப்போம்ல, அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து க்ளீனாக இல்லைன்னா அதை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து அதை வந்து கழுவி விடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த உப்பு தண்ணி நம்மளுக்கு பட்டு பட்டு பார்த்திங்கன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழுக்காவே தான் இருக்கும் எனக்கு. அதனால் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நான் வந்து அதை வந்து க்ளீன் பண்ணிடுவேன். இல்லைன்னா எனக்கு பாத்திரம் கழுவி வைக்க கழுவி வைக்க பார்த்திங்கன்னா அந்த இடம் எனக்கு மேலுமே அழுக்காகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தையும் கழுவ ஆரம்பிச்சிட்டேன் நான். பாத்திரத்தை கழுவ போகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம கருவேப்பிலை, தக்காளி அப்படின்னு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து முன்னாடியே பார்த்திங்கன்னா நம்ம டஸ்ட்பினில் வந்து எடுத்து போட்டுடணும். பசங்களுமே வீட்டில் இருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இல்லை வீட்டில் இருக்கிற யாராக இருந்தாலும் தான் சரி, அதை வந்து நம்ம தட்டை வந்து கழுவ போகிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற கருவேப்பிலை, கசடு இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா டஸ்ட்பினில் எடுத்து போட்டுருங்க அப்படின்றத நம்ம சொல்லி தான் கொடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த வேலை செய்கிறதுக்குமே அந்த பாத்திரம் கழுவுறதுக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்குமே பார்த்திங்கன்னா அதை கழுவுறப்ப வந்து ஒரு மாதிரியாக வந்து இருக்காது. நம்ம லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து எடுத்து போடுறப்ப யாராக இருந்தாலும் சரி தான், அதை வந்து நம்ம கையால் எடுத்து போடுறப்ப நம்மளுக்கு வந்து அது ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அதனால் முன்னாடியே பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா நம்மளுக்குமே வேலை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து நம்ம எப்படி வந்து சமைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம அடுப்பையுமே டெய்லி வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அடுப்பையும் அந்த கவுண்டர் டாப்பையுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து சோப்பு போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா பார்த்திங்கன்னா அலசி விடுவாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செஞ்சால் எனக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் நிற்கிற இடத்துல கீழே வந்து வந்துடும் தண்ணி. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து இந்த மாதிரி லிக்விட் போட்டு நல்லா வந்து கவுண்டர் டாப்பு அடுப்பு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தேய்ச்சி விட்டுருவேன். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நம்மளால் இந்த மாதிரி சோப் போட்டு க்ளீன் பண்ண முடியலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னாச்சும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம சோப் போட்டு லிக்விட் போட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு அடுப்பும் கவுண்டர் டாப்புமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனை வந்து எவ்வளோ நீட்டாக வச்சுக்கிட்டாலுமேவும் நம்மளுக்கு அடுப்பும் அந்த கவுண்டர் டாப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருந்தால் தான் அந்த கிச்சனே பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுப்புக்கு அந்த ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபுல்லாக அந்த செவரெல்லாம் இருக்கா, அதனால் அதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை அப்படியே துடைக்கிறப்ப அதையும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா அப்படியே தொடச்சி விட்ருவேன். அதுக்கப்புறம் வந்து துடைக்கிறப்பயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு தடவை. ஏன்னா இப்போ நம்ம கழுவி விட்டோம்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கழுவி விட்டாலே பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ஆனால் துடைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணுலேருந்து நாலு தடவைனாச்சும் நம்ம தண்ணியை வந்து நனைச்சி நனைச்சிட்டு வந்து அந்த துணியை வச்சு நம்ம தொடச்சி விட்டோம்னா தான் kitchen பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பையும் அடுப்புக்கு ரைட் சைடையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்க்கு, அதுக்கப்புறம் சிங்க்குக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த நம்ம அந்த சோப்புலாம் வைப்போம்ல அந்த இடம், அதையுமே பார்த்தீங்கன்னா கையோட வந்து தேய்ச்சி விட்றப்ப அதையுமே தேய்ச்சி விட்டுறணும். சிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நம்ம லிக்விட் போட்டு நம்ம கழுவுனாலும் தப்பே கிடையாது. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பயுமே சுத்தமாக தான் இருக்கணும். ஏன்னா பாத்திரம் எல்லாத்தையுமே அதில் தான் நம்ம போட்டு கழுவுறோம் அப்படின்றப்ப அது வந்து நம்ம டெய்லி கழுவுனாலுமே நம்மளுக்கு வந்து தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்க்குக்கு மேலே இருக்கிற அந்த சோப்பு வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அதையுமே தேய்ச்சி வந்து கழுவி விட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சோப்பு வைக்கிற ஸ்டாண்டு அதையுமே பார்த்தீங்கன்னா கையோட வந்து கழுவி விட்டுருவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் டெய்லி வந்து செய்ய மாட்டேன். நான் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறப்ப அதோடு சேர்த்து தான் இந்த மாதிரி இந்த சோப்பு வைக்கிற ஸ்டாண்டு இதெல்லாம் வந்து நான் தேய்ச்சி வந்து கழுவி விட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிங்க்கு குழாயுமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிங்கை வந்து நம்ம அப்படியே தேய்ச்சி விட்றோம்ல, அதே ப்ரெஷ்ஷை வச்சு ஒரு ரெண்டு தடவை தேய்ச்சி விட்டாலே போதுங்க. டெய்லி வந்து அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கும் எப்பயுமேவும். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிங்க்கு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியா எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளீன் பண்ணி அந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரே ஒரு வேலை மட்டும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே kitchen கவுண்டர் டாப் கிட்டக்க வந்து நான் வந்து இந்த எண்ணெய் அதுக்கப்புறம் இந்த உப்பு அந்த அஞ்சரை பெட்டியெல்லாம் போட்டு வைக்கிறத ஒரு ஸ்டாண்டு வந்து வச்சுருக்கேன் நான். அதையுமே பார்த்திங்கன்னா கையோடு வந்து அப்படியே தொடச்சி விட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் இதை வந்து நம்ம அடுப்பெல்லாம் நம்ம துடைக்கிறோம்ல அந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈர துணியை வச்சு மட்டும் நம்ம தொடச்சி விட்டாலே போதும். வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சாலே பார்த்திங்கன்னா இது வந்து க்ளீனாகவே தான் இருக்கும் எனக்கு. அதனால் இப்போ அந்த வேலையை முடிச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே பார்த்திங்கன்னா எனக்கு கவுண்டர் டாப் கிட்டக்க வந்து இருக்கா, அதனால் பார்த்திங்கன்னா அந்த அடுப்பு அந்த கவுண்டர் டாப்போடு சேர்ந்து வந்து பார்க்குறப்ப வந்து நம்மளுக்கு முழுசாக வந்து அப்படியே வந்து க்ளீனான மாதிரி ஆயிரும். அதனால் இதையுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுற எல்லா வேலையுமே முடிஞ்சு kitchen பார்க்குறதுக்குமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நீட்டாகிருச்சு. நம்ம சமையல் வேலையை முடிச்சுட்டு வெறும் பத்துலேருந்து கால் மணி நேரம் இருந்தால் போதும், நம்ம வந்து கிச்சனை வந்து நல்லா நீட்டாக அழகாக வந்து வச்சுக்கலாம். ஏன்னா சமையல்லாம் முடிச்சுட்டு நம்ம பாத்திரம் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நம்ம கழுவ தான் போகிறோம். அதோடு பார்த்திங்கன்னா கையோட நம்ம அடுப்பையும் கவுண்டர் டாப்பையும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி க்ளீனாக வச்சுக்கிட்டோம்னா kitchen பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா பளபளன்னு இருக்கும் பார்க்குறதுக்கேவும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. Bye bye.